கலைஞர் அவர்களின் பேச்சு வீரியமிக்க சொற்பொழிவாகத்தான் இருக்கும். இதை பார்த்த ஒரு நிருபர் அவரை அணுகி, நீங்கள் என்ன படித்துள்ளீர்கள் என்று கேட்டார். நான் MA BA படித்துள்ளேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். கலைஞர் அவர்கள் ஓல்டு SSLC எனப்படும் பள்ளி இறுதி தேர்வை 3 முறை எழுதி தோற்றவர். 3 முறைக்கு மேல் எழுத விதிமுறைகள் இல்லாததால் மேற்கொண்டு எழுதாதவர். 3 முறையும் கணக்கு பாடத்தில் தோற்றவர். அப்போதெல்லாம் ஒரு பாடத்திலோ இரு பாடத்திலோ தேர்ச்சி பெறவில்லை என்றால் அனைத்து பாடத்தையும் மீண்டும் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதிமுறைதான் இருந்த காரணத்தால் கலைஞர் அவர்கள் 3 முறை எழுதி 3 முறை கணக்கு பாடத்திலேயே மீண்டும் மீண்டும் தோற்றார். தேர்ச்சி பெறவில்லை என்றால் மார்ச் மாதம்தான் அந்த பள்ளி இறுதித் தேர்வு நடைபெறும். அதைதான் கலைஞர் அவர்கள் மார்ச் அட்டம்ப்ட் பட் ஃபெயில் என்று அங்கு கூறியுள்ளார். அவர் அனைத்து பாடங்களையும் எழுதும் முறை இருந்ததனால்தான் நான் கல்லூரி சென்று படிக்க இயலாமல் சென்றுவிட்டது. அதை மனதில் வைத்துதான் தமிழக மாணவர்கள் மாணவிகள் அனைவரும் கல்லூரி படிப்பை எட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லையோ அந்த பாடத்தை மட்டும் எழுதி தேர்ச்சி பெற்றால் போதுமானது என்ற நடைமுறையை கொண்டு வந்து மாணவர்களை கல்லூரிக்கு சென்று படிக்க விதிமுறை வகுத்தவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை மாணவ சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும்.